அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக இந்த நாளில் என்ன நடக்க போகுது அதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுடைய ராசிக்கு அதிபதினாக சூரிய பகவான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதே போல தான் இந்த நாளும் சூரிய பகவானுக்கு உரிய நாள். பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நாள்லேயும் கடவுளை வழிபாடு செய்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளை கடவுளை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது பெரும்பாலும் கேள்விக்குரியதாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு தான் மேடம் எனக்கு லீவ் இருக்குது, அன்னைக்கு தான் வந்து அசைவம் சாப்பிட ஆசைப்படுவோம் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு காரண காரியத்தினால ஞாயிற்றுக்கிழமைகளில் கடவுளை வழிபாடு செய்வதை தவிர்த்துருவோம். பட் யார் தவிர்த்தாலும் எந்த ராசிக்காரர்கள் வந்துட்டு அதை செய்யாமல் போனாலும் சிம்ம ராசி அன்பர்களாகிய நீங்கள் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சே ஆகணும். நீங்கள் சொல்கிறீங்கள, நாய்ப்படாத பாடுபட்டுட்டு இருக்கேன் மேடம், வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எதை தொட்டாலையும் கஷ்டம், எதை தொட்டாலையும் நஷ்டம், சொந்தமாக தொழில் செய்கிறேன்னு தான் பேர், பிரயோஜனம் கிடையாது, நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறேன்னு தான் பேர், பட் நிம்மதி கிடையாது. இப்படி சிம்ம ராசி அன்பர்களில் பல முகங்களில் பல சூழ்நிலைகளை வாழக்கூடிய அன்பர்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்ற கேள்வி உங்களுக்கும் யார்கிட்ட கேட்கணும் போலவே இருக்கும். அது இந்த நேரத்தில் நீங்கள் எங்ககிட்ட கேட்டாலையும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கே தெரியும். சூரியன் சுட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கார். மனுஷ மக்களை தலையை காட்ட முடியல. அப்போது அவருடைய கோபம் எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? உலகத்துக்கே வெளிச்சத்தை தரக்கூடியவர், உலகத்தோடைய இயக்கத்துக்கே காரணமாக இருக்கக்கூடியவர், அவரை நீங்கள் ராசி அதிபதியாக வைத்திருக்கும் பொழுது நீங்கள் அவரை வழிபாடு செய்யாமல் எப்பேற்பட்ட காரியத்தில் ஈடுபட்டாலும் எப்படி அது வெற்றியை கொடுக்கும்? இவரை வழிபாடு செய்யாமல் நீங்கள் எந்த தெய்வத்தை எந்த கோயிலுக்கு போய் என்ன பரிகாரம் செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை. கஷ்டம்தான். காலையில் ஏஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வாரம் முழுக்க உழைக்கிறோம் மேடம், இன்றைக்கி போய் நம்ம அதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் வழிபாடு செய்யுங்க, இல்லை மாலை நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இரண்டு வேளை வழிபாடு செய்வதற்கான ஆப்ஷன் இருக்குது. இரண்டு வேளையும் வழிபாடு செஞ்சிங்கனாலையும் குடும்பம் செழிக்கும். பொதுவாக இவரை வழிபாடு செய்யறதுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளை சூரிய பகவானை வழிபாடு செய்யணுக்கு அதிகாலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்கு ராகு கால வேலையில் இவரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நன்மைகள் கோடி.
அவரை வழிபாடு செய்யறதுக்கான ஒரு முறையை வந்து நான் இப்போ சொல்கிறேன். ஒரு சொம்பு நிறைய குறைவில்லாத நீர் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதை கொண்டு போயிட்டு அவருடைய உதயத்துக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை எடுத்துக்கோங்க. ஏன்னா அவருக்கு உரிய தானியம்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. அப்புறம் சிவப்பு நிற சிவப்பு நிற திரி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு அகல் மண் விளக்கு, அதில் நல்லெண்ணெய், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கோதுமை எடுக்க சொன்னீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த அகல் விளக்கை வைத்து நீங்கள் அந்த சிவப்பு நிற துணிகளை போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதீத பலன். இது வந்து தாந்திரிகமான ஒரு பலன், யாரும் இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. உடனடியாக கை மேலே பலன் சொல்லுவாங்க இல்லையா, பெரியவங்க சொல்லுவாங்க, கையில் காசு வாயில தோசை அப்படின்ற மாதிரி. இந்த வழிபாடு உங்களுக்கு அடுத்த வாரம் நீங்கள் மேற்கொள்வதற்கு உள்ளாகவே உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பார். சும்மா வாங்க, சூரிய பகவானுடைய ஆதிக்கம் எப்படி தெரியுங்களா? எப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஆதிக்கம் மேலோகத்தில் பிரசித்தி பெற்றதோ அதே மாதிரி தான் இந்த பூலோகவாசிகளுக்கு ரொம்பவே வலுவான ஒரு கண்கண்ட தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான். இவர் வழிபாடு செய்யறதுக்கு வந்து சிம்ம ராசிக்காரங்க மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், குடும்பம் செழிக்கும். இன்னும் விரிவாக நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வந்து நினச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான கஷ்டங்கள் நீங்கும். மேலும் இந்த மாதிரியான எந்த ஒரு பெரிய கஷ்டமும் உங்களுக்கு வராமல் அவருடைய வழிபாடு காத்தருளும். தோல்வியை கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா இவருடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, இவரை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய முயற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்லுவாங்களே, காக்கா உட்கார பணம் பழம் விழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அதீத முயற்சிலாம் நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் போனால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முயற்சிக்கு உடனடியாக வெற்றி கிடைக்கும். புரியுதுங்களா? நீங்களே யோசிப்பாங்க, பெருசாக நம்ம எதுவுமே பேசவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி, பெருசாக நம்ம எதுவும் இந்த வேலை செய்யவே இல்லையே அப்படிங்கிற மாதிரியும். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணுன்னாக்கா, மற்றவர்களுடைய உழைப்புக்கு உங்களுக்கு புகழ் சேருன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் முன்னாடியே சொன்னேன், காக்கா உட்கார பணம் பழம் விழுந்துருச்சு அப்படின்னு. ஆனால் அது வந்து எதிர்ச்சியாக ஒரு நடந்த விஷயம்தான். அந்த மாதிரி மற்றவங்களாலேயே நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னாலையும் அந்த இடத்துல உங்களுக்கு தான் புகழ் வந்து சேரும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் பெருசாக உங்கள் உழைப்பை போட்டுக்கவே மாட்டீங்க. புரியுதுங்களா? ஸோ இவரோட வழிபாடு எந்த அளவுக்கு உங்களுக்கு பலம்ங்கிறது புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வழிபாடு செய்யலாமா இல்லை தவற விடுவீங்களா?
இன்னும் ஒரு சில விஷயம் என்னன்னா, அதிகாலை நேரம் நான் சொல்லிட்டேன், நாலரை டு ஆறு மணி நேரத்தில் நீங்கள் அவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய உள்ளங்கை இருக்கு இல்லையா, அந்த இரண்டு கைகளையும் அவரை நோக்கி நீட்டுங்க. அவருடைய சூரிய ஒளிக்கதிர் வந்து உங்களுடைய உள்ளங்கையில் படணும். அந்த பட்ட பின்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் காட்டுங்க. அதை அப்படியே சேர்த்து நம்ம வந்து வணங்குவோம் இல்லையா, இருக்கிற கூப்பி அதை அப்படியே தலைக்கு மேலே ஒரு ரெண்டு நிமிஷம் வைத்து அவரை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுக்கு மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்குள்ளே உண்டாகும். உங்களுடைய எண்ணங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதாவது நினச்சது நினச்ச மாதிரி நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தாந்திரிகமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இவரை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கா, அதான் சொல்லுவாங்களா, மழையளவு கடன் இருந்தாலும் சரி அது இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். எப்படி வந்துட்டு சூரிய ஒளிக்கதிர்பட்டு விலகக்கூடிய பனி போல வீட்டில் சுபகாரிய தடைகள் இருந்தாக்கா அதுவும் விலகும். ஜாதக கட்டத்தில் நேரம் சரியில்லை, பெரிய பெரிய பரிகாரம் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கான நேரமும் இல்லை மேடம், பெருசாக எங்ககிட்ட காசும் கிடையாது, இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எங்களால் முடியுமா அப்படின்னு தவித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த பரிகாரம் கை மேலே பலன். வேற பெருசாக எந்த எஃபெக்ட்டுமே கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிகிறாரு. கடவுளை கண்ணில் காட்டுன்னு கேட்குறவங்களுக்கு போய் காட்டுங்க, வெளியே இருக்காரு. அள்ளும் பகலும் நமக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகத்துடைய வெளிச்சத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி வெளிச்சம் இல்லாமல் போகும், உங்களுடைய கோபம் எப்படி வந்துட்டு பெருசாக நீங்கள் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் அவருக்கும் இருக்கும். ஏண்டா நான் உனக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கேன், நீ என்னை வழிபாடு செய்ய மாட்டே, அப்படி எப்படி உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அவரும் நினைப்பார் இல்லையா? இது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு நவகிரகங்களில் இருக்கக்கூடிய கோளாறுகள் அதையும் சரி செய்யக்கூடிய அமைப்பு இவர்கிட்ட இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைகளை ராகு கால வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கு மேடம், ரொம்ப என்னையோ டாக்டர்லாம் பார்த்துட்டோம், பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, கஷ்டமாக இருக்குது, நிறைய மருத்துவ செலவுக்கு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த ராகு கால வேலையில் சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். அடுத்த முறை வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போகும் பொழுது அவரே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல உடலில் வந்துட்டு ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கும். புரியுதுங்களா? சும்மாக்கெல்லாம் இல்லைங்க. நாம ஏன் சூரிய பகவானை வழிபாடு செய்கிறோம்? எதுக்கு நமக்கு வந்து பொங்கல் நாட்களில் ஒரு நாள் அவருக்குன்னு ஒதுக்கி நம்ம அவரை வழிபாடு செய்கிறோம்?
அதீத சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரம். தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது தேவைப்படக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குடும்பத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த தகவல்கள் வந்து போய் சேரட்டும். புரியுதுங்களா? ஒரு விஷயம் சொல்கிறேன், கடவுளுடைய வழிபாடாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு தெரியக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்தவங்களுடைய துன்பத்தை பார்த்து நீங்கள் வந்து வருத்தப்படுறீங்களோ இல்லை, உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்யுங்க. ஏன்னா பொதுவாகவே நீங்கள் அப்படி தான். ஏன்னா மற்றவங்களுடைய கஷ்டத்தை உங்கள் கஷ்டமாக நினைக்கிறதுனால கூட உங்க நீங்கள் நினைப்பீங்க, நான் நல்லவனாக இருக்கலாம் என்னவோ தெரிலப்பா, எனக்கு வந்து படாத கஷ்டம் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாது. கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய சோதனைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நிச்சயமாக நல்ல பலன் கொடுப்பார். உங்களை ஒரு சாதனையாளராக மாற்றி கொடுப்பார். வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க, சிறிய அளவில் வியாபாரம் செய்கிறீங்களா, உங்களை பெரிய முதலாளியாக மாற்றி கொடுப்பார். சின்னதாக படிச்சுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு நல்ல உயர் அரசு அதிகாரியாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படி உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு அவர் வந்துட்டு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பார். இன்னொரு விஷயம், நிறைய பேருடைய சூழ்ச்சிக்கு நீங்கள் ஆளாகி இருந்தீங்க அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால வேளையில் நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு செய்வதன் காரணமாக அந்த சூழ்ச்சி வலையிலிருந்து உங்களை காத்தருள்வார். இவரை பற்றி பேசினாக்கா நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே போகலாம். தயவு செய்து சொல்கிறேன், நாளை நேரத்தில் ராகுகால வேளையில் சூரிய பகவானுக்கு வந்து முடிஞ்சதுன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியங்களை வைத்து அவருக்கும் படையல் வைத்தாலும் சரி, ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து கொடுப்பார். இந்த வீடியோ பற்றி பார்க்கக்கூடிய இந்த தருணத்தை சொல்லுங்கள், ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி. மேடம் அவரே இல்லை இந்த நேரத்தில் போய் வழிபாடு செய்ய சொல்கிறீங்க அப்படின்னா அவர் வந்து மறையிறது கிடையாது. மேக கூட்டங்களால் மறைக்கப்படுறாரே தவிர்த்து அவர் வந்து அவருடைய வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். இந்த நேரமும் அவர் இருக்க தான் செய்கிறார். புரியுதுங்களா? உங்களுக்கு எப்பவுமே அவர் பக்கபலமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கார். உங்கள் தலைக்கு மேலேயே இருக்கார். உங்கள் தலைக்கு வந்து தொட்டுக்கிட்டே இருக்கார். நம்ம தான் வந்துட்டு நீங்கள் நீங்கள் தான் நிமிர்ந்து அவரை பார்க்கறதில்ல. அதுக்குன்னு அவரை நான் பார்க்குறேன், அவரை வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு உச்சி வேலையில் போய் பார்த்துட போகிறீங்க. அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உச்சி வேலையில் யார் ஒருத்தங்க வந்து சூரிய பகவானை பார்க்குறீங்க, உங்களுடைய இரண்டு உள்ளங்கையிலும் சூரிய பகவானோட ஒளிக்கதிர் படுதோ உங்களுடைய பொருளாதார நிலை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ட்ரை ஆகிடும். வறண்ட பாலைவனத்தில் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா நீருக்கு நீங்கள் கஷ்டப்படணுமோ அந்த மாதிரி பணம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வம் எல்லாம் கரைந்து போயிடும். கடன் வாங்குறது, நிறைய ஏச்சுக்கள் பேச்சுக்களுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கும் உரித்தானது தான். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உச்சி வேலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கோயில்களில் பிரகாரத்தை வந்து சாத்தி வச்சுருவாங்க. மாலை வேலையில தான் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜையை ஆரம்பிப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு கனெக்ஷன் இருக்குது, புரியுதுங்களா உங்களுக்கு? இதை புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. எல்லாம் நல்லதே நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலம் பொருந்திய நாளாக இருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணம் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்துட்டு பிளான் பண்ண தான் செய்வாங்க. அந்த வகையில் நீங்கள் இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைக்காக கோயில் குளம்னு போகிறதோ, அதாவது வெளியிடங்களில் வெளியூர் பயணம் மேற்கொள்றதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு. அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை குறித்த எண்ணங்கள் மேம்படும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. அடுத்து உங்களுடைய பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். ரொம்ப தெளிவான பேச்சுக்காரங்க தான் நீங்கள். நிறைய நேரங்களில் சமயோகித புத்தியை யூஸ் பண்ணி ஷார்ப்பாக பேசுவீங்க. அதாவது உங்க உங்களை அடுத்தவன் உங்கள் உங்களுடைய வார்த்தைக்கு எதிர்பேச்சு பேச முடியாத அளவுக்கு அவனை வார்த்தையால் மடக்கிடுவீங்க. இன்னும் சொல்ல போனாக்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடங்கி போனால் மட்டும்தான் உங்களுடைய பேச்சு தன்மையாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது அவன் வந்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசிட்டான் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பேச்சு ஆளுமையினால் அவனை அடக்கி தான் வைப்பீங்க. அவனை துண்டக்கானும் துணியை காணும் ஓடிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் ஒரு விஷயம் பேசினானாக்கா நீங்கள் ஊர் விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டு அவனுக்கு தெரியாத விஷயத்தை எடுத்து வச்சு பேசிடுவீங்க. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே? உங்களுக்குள்ளே இருக்குது அந்த விஷயம் இருக்க தான் செய்யுது. அதாவது யாருக்கும் தலகணமாக நீங்கள் பேச மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுடைய தலையை யாராவது தொடுற மாதிரி, அதாவது உங்களுடைய தன்மானத்தை யாராவது தொடுற மாதிரி. ஏன் மேடம் தன்மானத்தை போய் தலைன்னு சொல்கிறீங்க? சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம்னாக்கா தலையை வெட்டி வைக்க கூட நீங்கள் தயங்க மாட்டீங்க இல்லையா? அதை தான் நான் அப்படி குறிப்பிட்டு சொன்னேன். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவ அறிவு பேச்சினால் நிறைய பேருடைய அன்புக்கும் பாராட்டுக்கும் உரித்தான ஒரு ஆளாக இந்த நாளில் திகழ்வீங்க. அடுத்ததாக உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். அடுத்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பக்தி நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு இருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் சரி அதில் ஒரு பொறுமை வேணும். புதுசாக ஏதோ முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை இந்த நாளில் வந்து தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மேலும் வீண் விவாதங்கள் மற்றவங்க இடத்துல வந்து உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மனஸ்தாபத்தின் காரணமாக நீங்கள் கஷ்டப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால் அடுத்தவங்க கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னாவே உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் தேவை. மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. இதை தாண்டி உங்களுடைய பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. அடுத்த குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு இன்றைக்கி நீங்கள் செயல்படுவது ரொம்பவே அவசியங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கு தான் சொல்கிற பொறுமையை கடைப்பிடிங்க, நிதானமான பேச்சுக்களை கையாளுங்க, கனிவான ஒரு அணுகுமுறை குடும்ப உறுப்பினர்கிட்டையும் வேணும். அப்படின்னா வெளியாட்கள்கிட்ட எப்படி இருக்கணுன்றதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. மேலும் உங்களுடைய உணர்வுகளை குடும்பத்தில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க தான் செய்வாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அவங்களுடைய புரிதல் வந்துட்டு கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு அமைப்பும் இருக்குது. ஸோ இன்னைக்கு சூரிய பகவானோட ஆதிக்கம் பெற்ற இந்த நாளில் உங்களுக்கு சட்டுன்னு கோபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தான் நான் வந்து சுற்றி வளைச்சி சொல்லிட்டு இருக்கேன். பொறுமை, நிதானம், கனிவான பேச்சு. பொறுமையும் நிதானம் ஒன்று தான் மேடம். ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னாக்கா பொறுமையாக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் நிதானமாக இருக்கணும். இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானோட வழிபாடையும் சேர்த்து ராகு கால வழிபாட்டுக்கு உரித்தான தெய்வமாக இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் உங்களுக்கு உங்களுடைய சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த அம்மன் தருவாங்க. இங்கே எடுத்தோடனே சொல்கிறது என்ன, அப்பா நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அட போங்கங்க, நீங்கள் வேற என்ன நல்லா இருக்கியான்னு வேற கேட்குறீங்க, இன்னும் இருக்கியா அப்படின்னு வேணால் கேட்கலாம். என்ன கஷ்டம், கொஞ்சமா நஞ்சமா அப்படின்னு இந்த வெயில அலைஞ்சு திரிஞ்சு வீட்டுக்கு வந்தால் நம்ம ஒரு ஒரு புலம்பல் புலம்புவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் சிம்ம ராசிக்காரங்க அப்படி தான் கடந்துக்கிட்டு இருக்கீங்க. அதை நான் இல்லைன்னு சொல்லலை, அதை நான் மறுக்கவும் இல்லை. ஆனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ நஷ்டங்கள் வந்தாலும் ஒரு நாளும் ஒரு நாளும் அந்த கஷ்டத்திலேயே நீங்கள் நிலையாக இருந்தது கிடையாது. அந்த எண்ட் ஆஃப் the டே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடைசி நிமிடத்தில் கூட அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. ஒரு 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 விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த விஷயம் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு அந்த கஷ்டம் வந்தது ஒரு விதத்தில் நல்லதுதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. ஒரு சிலர் சொல்கிறீங்க, வாழ்க்கை துணை பற்றி சொல்கிறீங்களா மேடம், அது ரொம்ப கரெக்டு தான், எனக்கு வாழ்க்கை துணை தான் எதிரி, என் மனைவி தான் எனக்கு எதிரி, என்னுடைய கணவர் தான் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து அவங்களுடைய குணம் கிடையாது, உங்களுடைய ராசியுடைய அமைப்பின் காரணமாக அவங்க உங்களுக்கு அப்படி தெரியுறாங்க. புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அவங்க தான் குலதெய்வம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அது கேட்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொல்கிறது ஒரு சிலருக்கு தான் நல்லதாக அமைஞ்சிருக்கும். மற்றபடி நிறைய விஷயங்களில் தனிமையில் தவிக்க விடப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய உணர்வுகளுக்கு அவங்க மதிப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் நல்ல புரிதலோடைய ஒரு வாழ்க்கை துணை அமையணுங்கிறதுல எல்லாருக்கும் சந்தோஷம்தான். உங்களுக்கும் எல்லா நாளும் அப்படி இருக்காது. ஒரு சில நாட்களில் அவங்களே வந்து வருத்தப்பட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு அமைப்பும் இனி வரும் காலகட்டங்களில் அமையும். கவலையை விடுங்க. யார் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் இந்த கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி உங்கள் வேலைகளில் மட்டும் ஈடுபாடு வச்சுக்கோங்க. உங்களுடைய பெயரும் புகழும் இந்த உலகத்துக்கே பறைசாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேடம், நான் சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறேன், இருக்கட்டும். நான் பெரிய அளவில் அதிகாரியாக தான் இருக்கேன், இருக்கட்டும். நான் சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சுருக்கேன், இருக்கட்டும். இப்படி எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த துறைகளில் நீங்கள் மேலே வருவீங்க. அது முக்கியமாக அரசியல்வாதியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவிகள் உங்களை தேடி வரும். நாற்காலி பிராப்தம் இருக்குது. அரசு பணிகளுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக இந்த வருடத்தில் அரசு அதிகாரியாக ஆகிடுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. இப்படி எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்தீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் கைமேல் பலன் உண்டு. முக்கியமாக ஒவ்வொரு நாளும் கடவுளை தொழுவது ரொம்ப சிறப்பான விஷயம். அது எப்படி வழிபாடு செய்யணும், யாரை எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யணும். இதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு போனேன் இந்த கோயிலுக்கு போனேன், அவ்வளோ பணம் கட்ட சொன்னாங்க இவ்வளோ பணம் கட்ட சொன்னாங்க, அந்த பரிகாரம் பணம் சொன்னாங்க இந்த பரிகாரம் சொன்னாங்க, தேவையே இல்லை. கடவுள் அப்படி கேட்கவே இல்லை. நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு செய்தது இதை மட்டும்தான். கடவுளை வழிபாடு செஞ்சோம், கடவுள் இருக்காரு, அவரை எப்படி வழிபாடு செய்யணும், ரொம்ப சொற்பமான பரிகாரங்களை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ வந்துட்டு புதுசு புதுசாக ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுடைய ஒருத்தர் கடனில் இருப்பான், அவன் கடன் வாங்கி பரிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு பரிகாரத்தை சொல்லுவாங்க. அப்புறம் எப்படிங்க அவனுடைய கடன் தீரும் சொல்லுங்க பார்ப்போம். கடவுளுடைய நம்பிக்கையை எப்படிலாம் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு வியாபார ரீதியாக மாற்றி அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு நினச்சி பாருங்களேன். இதனால தான் நிறைய பேர் வந்து சொல்கிறது, மேடம் நீங்கள் சொல்கிறது எதுவும் நடக்கலை மேடம். எப்படிங்க நடக்கும்? கடவுளை நம்பாமல் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க. நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கான தெளிவான விளக்கத்தை சொல்கிறேன். அந்த கடவுள் நீங்கள் ஏன் வழிபாடு செய்யணும்னு சொல்கிறோம், அந்த வழிபாட்டின் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்படி தெளிவான ஒரு விளக்கத்தோடைய நம்பிக்கையோட கடவுளை வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். புரியுதுங்களா? இன்னும் சிறப்பாக சொல்லணாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி காண்பீங்க. மேடம் அங்கே முயற்சி செய்ய வேணான்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தாக்கா எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறீங்க. அதாவது உங்களுடைய அன்றாட வேலைகளில் வெற்றி கிடைக்கும். புரியுதுங்களா? ஆனால் புதுசாக ஏதாவது முயற்சி செய்கிறேன் அப்படின்னாக்கா அதில் தான் வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்த தொழிற்சாலைகளில் உற்பத்தியை பெருக்குவீங்க. சொந்தமாக வந்து ஃபேக்ட்ரி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல அமைப்பு இருக்குது. மேலும் பதவி உயர்வு கிடைத்து மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு அமைப்பு அரசு அதிகாரிகளுக்கு இருக்குது. மேடம் எனக்கு லீவ் ஆச்சு, இன்னைக்கு எனக்கு எப்படி பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு வரும் காலங்களில் பதவி உயர்வு கிடைக்கிறது, அதுக்கான ஒரு நல்ல செய்தி இந்த நாள் உங்கள் காதுக்கு வரும். இப்போ புரியுதுங்களா? அடுத்ததான் ஒரு சிலருக்கு வீடு கட்ட வாஸ்துக்கு தயாராவீங்க.
வீடு கட்டணுன்ற ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்கீங்க, அது எப்படி கட்டலாம் என்ன அப்படின்ற அந்த செயல்களில் ஈடுபடுவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குங்க. மேலும் தன தானிய விருத்தி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. புதிய வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவணை முறையில் வாங்குவீங்க. வண்டி வாகன யோகம் இருக்குது. இது தாண்டி குடும்பத்தை ஆட்சி செய்யக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்குது இந்த நாள் அப்படின்னாக்கா ரொம்பவே அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பிள்ளைகள் உங்களோட பேச்சுக்களுக்கு வந்துட்டு மதிப்பு கொடுப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடும் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை நிலைநிறுத்தும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நகை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. அதாவது பொன் பொருள் சேர்க்கைக்கான ஒரு அமைப்பு இருக்குது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். இந்த நாளில் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய பயணங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய கையிருப்பு குறைவதற்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. மேலும் சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களை பேசி தீர்த்து விடுவீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களை விட்டு விலகி சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரே வரியில் சொல்லனாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நாள் இருக்கும். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னும் சிறப்பாக சொன்னாக்கா இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தாயிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பணியிடத்தில் உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப பாராட்டுகள் கிடைக்கும். பண வரவும் திருப்திகரமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு பக்தி நிறைந்த நாளாகவும் தன வரவுகள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா பொறுமையாக இருங்க, வார்த்தைகளில் கவனம் தேவை, வீண் விவாதங்களை தவிர்த்துடுங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுங்க, இந்த நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவரிடம் இருந்து கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் பிடிச்சதுனாக்கா உங்களுடைய கமெண்ட்ஸையும் வந்துட்டு பதிவிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே கேளுங்க, அதுக்கான தீர்வும் உடனடியாக தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.